என்னுடைய அன்பும் வணக்கமும்.
இன்னைக்கு முடிவு பண்றேன்டா.
மானம்
ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
சீமான் விறுவிறு என்று மேடையில் இறங்கி வந்து ஒருவரை அடித்தார் இல்லையா, அவர் வேறு யாரும் இல்லை, சீமானுடைய கட்சிக்காரர். முன் வரிசையில் அமர்ந்திருந்த ஒருவர். அவரை தான் சீமான் அவர்கள் மே மேலேருந்து வரும்போது அவர் தடுக்க போய் அவரை முதலில் அடித்து விட்டார் சீமான். ஆனால் அடி அவர் யாரை அடிக்க வந்தாரோ அவரை அடிக்கவில்லை.
ஐயா மோடி அவருடைய அரசு. இதை கொடுக்கும்போது தடுக்க வேண்டியது இவ்வளவு ஆவணங்களை எளிய பிள்ளைகள் தான் திரட்டி அரை மணி நேரம் படமா காட்டும் போது அதிகாரத்தில் இருக்கிற திராவிட அரசு.
இந்த விவகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சீமான் அவர்களை மற்ற நிர்வாகிகள் பேசி முடித்த பிறகு சீமான் அவர்களை பேசுவதற்காக மேடையில் அழைச்சிருக்காங்க, மைக்கில் மேலே ஸ்டேஜில் இருந்து. அப்போ சீமான் அவர்கள் கீழே இருந்து மேலே மேடைக்கு ஏறும்போது அங்கே கூட்டத்தில் இருந்த ஒரு நபர் வந்து சும்மா அவுத்து விடு, பார்த்தா உன் பாட்டுக்கு ஏதாவது அவுத்து விடு என்று ஒரு குரல் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. சீமான் அவர்கள் போகும்போது நல்லா சவுண்டாக இந்த குரல் கொடுத்தோன்னே சீமான் காதில் விழுந்துருச்சு. சீமான் வந்து ஏதோ யார் சொன்னான்னு என்ன சொன்னாங்கன்னு தெரியாமலே மேடையிலேருந்து விறுவிறுன்னு இறங்கி வந்துட்டார். அதே கோவத்தோட அந்த கோவத்தோட மேலேருந்து இறங்கி வரும்போது நிர்வாகிகள் தடுக்க தடுத்த நிர்வாகியை பலார் பலார் என்று அறைந்து விட்டார். அங்கிருந்து யார் சத்தம் போட்டாங்களோ அவங்கள போய் பார்க்கும்போது அவர்கள் மாற்றுக் கட்சியினர் குடிச்சிருந்திருக்காங்கன்னு தெரியுது. உடனே சீமானை அவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு சீமான் அவர்களை ஏர்போர்ட் மூர்த்தி போன்றவர்கள் அழைத்து வந்து விட்டார்கள் ஸ்டேஜுக்கு. அதன் பிறகுதான் தவெக தொண்டர்கள் என்று சில தகவல்களும் கசிய ஆரம்பித்தது. இந்த தவெகவை பற்றி அதுக்கப்புறம் மேடையில் பேசிய சீமான் பேசிய பேச்சையும் பாருங்கள். அந்த நிகழ்வு என்னன்றதை அடுத்ததை பார்க்கலாம்.
என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி. டேய் அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா? தளபதி தளபதி, அது சரிடா கொள்கை தளபதி தளபதி. என்னடா சரா, எதுக்குடா வந்திய? டிவிக்கே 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 டிவிக்கே. டேய் டிவிக்கு வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா, அப்படி ஓரமா போய் வீங்க பாங்க சொல்ல வேண்டியது. ஏன்னா அணில் குஞ்சு அடி அணில் குஞ்சு.
அது அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, உன்னை போய் கிளை ஏறி உச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே. ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை. அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது?
டேய் கோபால், பையா சைலண்டா.
என்னுயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும்.
இந்த சம்பவம் நடந்த பிறகு மேடையிலேயே விஜய் சீமான் அவர்கள் பேசும்போதும் தவெக தொண்டர்களையும் விஜய் அவர்களையும் போட்டு பொல பொலன்னு பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க சீமான் அவர்களும் மற்றும் கட்சி நிர்வாகிகளும். சமூக வலைதளங்களில் தவெக தொண்டர்கள், அதாவது அணில் குஞ்சுகள் ரொம்ப கொதித்து தான் போய் உள்ளார்கள் இந்த சம்பவத்துக்கு பிறகு. இனி நாம் தமிழர் கட்சியை நெட்டிசன்கள் நெட்டிசன்கள் திமுகவினுடைய I T wing போன்றவை எல்லாம் சேர்ந்து இப்போது கடுமையாக தாக்க துவங்கியுள்ளனர் சமூக வலைதளங்களில்.